மயிலாடுதுறை சேந்தங்குடி சீர்காழி சாலையில் சுமார் நூற்றி அறுபது ஆண்டு காலமாக எழுந்து அருள்பாலித்து கொண்டு வருகின்ற ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற இருப்பதை முன்னிட்டு இந்த அன்னாபிஷேகம் என்றால் என்ன என்பதை அன்பர்களுக்கு தெளிவாக விளக்க வேண்டும் என்று திருவருள் எண்ணிய பிரகாரம் எளியேன் அன்பர்களாகிய உங்களிடம் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை, அன்னாபிஷேகம் பொருத்தமான விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று மெத்த பணிவுடனும் பக்தியுடனும் நான் ஆசைப்படுகின்றேன். அன்னாபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு, உலகிலுள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இருக்கின்ற சிவபெருமானுக்கு ஐப்பசி திங்களில் பௌர்ணமி நன்னாளன்று இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற பலவிதமான ஏற்பாடுகளை மக்கள் செய்கிறார்கள். இந்த அன்னாபிஷேகம் என்பது பற்றி விளக்க உரை தர வேண்டும் என்றால் நீங்கள் என்னை மூன்று கேள்விகளை கேட்க வேண்டும். நீங்கள் கேட்க வேண்டும் என்று கேள்வியை நானே சொல்லுகிறேன். முதலாவது கேள்வி, சிவனுக்கு ஏன் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும்? இரண்டாவது கேள்வி, ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் ஏன் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும்? மூன்றாவது கேள்வி, அன்னாபிஷேகம் செய்த பிறகு அந்த சிவனை நாம் கண்குளிர காண்பதாலும் அல்லது சிவனுக்கு சாத்தப்படுகின்ற அந்த அன்னத்தின் ஓரிரு பருக்கைகளை நாம் உள்ளுக்கு அன்னமாக நிவேதனமாக எடுத்துக்கொள்வதாலும் என்ன பயன் நமக்கு கிடைக்கிறது, அதனால் உண்டாகின்ற பலாபலன் என்ன? ஆக இந்த மூன்று கேள்விகளை நீங்கள் என்னை கேட்கிறீர்கள். அதற்கு நான் இங்கே எனக்கு தெரிந்த வரையிலே விடையை சொல்லுகிறேன். உங்களுக்கு ஓரளவு சமாதானமாகும் இறையருளால் என்று நான் நம்புகிறேன். ஓம் நம சிவாய. முதலாவது கேள்வி, சிவனுக்கு ஏன் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும்? திருவிளையாடல் திருவிளையாடல் என்று ஒரு திரைப்படம். அதிலே ஒரு காட்சி, பார்வதி தேவியானவர் தனது கணவனான பரமேஸ்வரனு பரமேஸ்வரனை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், நல்லா கேட்டுக்கணும், பார்வதி தனது கணவனான பரமேஸ்வரனை சோதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒன்று. ரெண்டாவது, தனது கணவனுக்கே தெரியாமல் தனது கணவனுக்கே தெரியாமல் பல பேர் நினைக்கிறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மணி நம்மளை சோதிக்கிறார், நமக்கு அது தெரியாமலே ஒரு விஷயத்தை செய்கிறார், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைங்க, இது அவங்க செய்கிற வேலையே இல்லை. அந்த காலத்திலேயே அதுவும் பார்வதி தேவியே இதுக்கு முன்னோடியாக இருந்திருக்காங்க. என்ன முன்னோடியாக இருந்திருக்காங்க? தனது கணவனை சோதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தனது கணவனான பரமேஸ்வரனுக்கே தெரியாமல் ஒரு தங்க சிமிழ், அதாவது ஒரு கிண்ணத்தை எடுக்கிறாங்க. அதுக்குள்ளார ஒரு எறும்பு ஒன்றை பிடித்து உள்ளே போட்டு மூடியால் மூடி மறைத்து வைத்துவிட்டு சிவனிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். சுவாமி, என்ன தேவி, இன்றைக்கு நீங்கள் உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் படி அளந்து விட்டீர்களா? ஆம், படி அளந்தோம். இப்போது என்ன உனக்கு சந்தேகம்? உடனே பார்வதி தேவி சிவனை மடக்கி விட்டதாக ஒரு நினைவோடு அந்த தங்கச்சிமிழை எடுத்து இதற்குள்ளே இருக்கும் எறும்புக்கும் உணவளித்து விட்டீர்களா என்று திறந்து பார்க்கிறார். உள்ளே அந்த எறும்பு ஒரு சோற்று பருக்கையை கவ்வி கொண்டிருக்கிறது, சோற்று பருக்கையை தின்று கொண்டிருக்கிறது. என்ன ஆச்சரியம்! இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், ஒரு கதை. இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் வருடம் அசோக்குமார் என்று ஒரு திரைப்படம், M K Thyagaraja Bhagavathar, M K T Bhagavathar கதாநாயகனாக நடித்த நடித்தன்னு சொல்ல முடியாது, அந்த அவர் நடிக்கிற படம் பூரா வெறும் பாட்டு தான். அந்த படத்தில் இவர் ஒரு பாட்டு பாடுவார். பாபநாசம் சிவம் அவர்கள் எழுதிய ஒரு பாடல். ஒரு பாட்டில் எல்லாமே பாட்டு தான், அப்பப்போ ஏதோ ஒரு வரி வசனம் வரும். எம்கேடி பாகவதர் படத்தில் ஒரு வரி வசனம் வரும், ஒரு பாட்டு பாடுவார். பாபநாசம் சிவன் அவர்கள் எழுதிய பாடல். கல்லுனுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும் தயாளன் சத்வகுணபோதன். கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல் உணவே தந்து போற்றும் தயாளன் சத்வகுணபோதன் என்று பாடுவார். கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரைக்கு கூட உணவளித்திருக்கிறார் சிவபெருமான். அது அது கூட ஒரு ஆச்சரியம் இல்லை. அதற்கும் மேலாக தாயின் கருப்பையிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற சிசு இருக்கிறதே, அந்த சிசுவுக்கு கூட உணவளிக்கிறார் சிவபெருமான் என்று சொன்னால் அவரது கருணை என்ன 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 என்று நாம் நினைத்து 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 உள்ளம் உருக வேண்டுமா இல்லையா? ஆக உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்துக்கும் படி அளக்கிறார். அதாவது பசியை போக்கக்கூடிய, அன்னத்தை தரக்கூடிய அந்த சிவபெருமானின் கருணையை உள்வாங்கிக் கொண்டு நமது உள்ளத்தால் அவரை பூஜை செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் உணவளிக்கக்கூடிய, உணவு என்கிற அமுதளிக்கக்கூடிய அந்த சிவனை போற்றும் விதத்தான், சொல்லப்போனால் அவருக்கு நன்றி சொல்லும் விதத்தால் நாம் ஆண்டில் ஒரு முறையாவது சிவனுக்கு இந்த அன்னாபிஷேகம் செய்து நன்றி கடன் பட்டது போல் செய்து காட்ட வேண்டுமா இல்லையா? இது ஒரு கேள்வி. இன்னும் இதைவிட இன்னும் கொஞ்சம் ஆழமாக வேறு ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பஞ்சபூதங்கள் என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
இந்த உயிர்கோளம் இருக்கிறதே, பூமி இருக்கிறதே, இது இந்த பஞ்சபூதங்களின் ஒரு விதமான கலவையால் ஆனது என்று விஞ்ஞானம் மட்டுமல்ல ஆன்மீகமும் உறுதி செய்கிறது. நமது எல்லோருக்கும் தெரியும். எப்படி ஒரு நெல் விதை இருக்கிறது, அந்த நெல் விதையை நிலத்தில் விதைக்கிறோம். அந்த நெல் நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த நெல் விதை நீரை உறிஞ்சிக் கொண்டு பருக்கிறது. காற்றில் உள்ள ஆக்சிஜனை சுவாசித்துக் கொண்டு தன்னுடைய ஆற்றலை மட்டிலா அளவுக்கு பெருக்குகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக முளைத்து வெளியில் வர ஆரம்பிக்கிறது. அப்போது சூரிய ஒளி என்கிற அந்த வெப்பத்தின், அதாவது அந்த அக்னியின் ஆற்றலை ஈர்த்து கொண்டு செடியாக பூமியிலிருந்து மேல் நோக்கி வளர்கிறது. மேல் நோக்கி வளர்ந்த அந்த செடியானது ஆகாயத்தை நோக்கி வளரும் போது அதிலிருந்து நெற்கதிர்களெல்லாம் வெளியே பறந்து விரிகின்றன. நெற்கதிர்களிலே நெல்மணிகள் உருவாகின்றன. ஒவ்வொரு செடியிலும், ஒவ்வொரு நெற்செடியிலும், ஒரு பயிரிலும் ஆயிரக்கணக்கான நெல்மணிகள் உருவாகின்றன. கோடான கோடி நெல்மணிகள், கோடான கோடி நெற்பயிர்கள், கோடான கோடி நெல்மணிகளை உருவாக்கி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் பசியையும் போக்குகின்றன. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த நெல்மணிகள் மட்டுமல்ல, அனைத்து உணவு வகைகளுமே இந்த பஞ்சபூத கலவையால் ஆனது தானே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற பஞ்சபூத கலவைன்னு சொன்னால் அதில் ஒவ்வொன்றும் ஒரு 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 விகிதத்தில் கலந்துருக்கணும். கண்ணாபின்னாலாம் கலக்க முடியாது. இது ஜடப்பொருள். இந்த பஞ்சபூதங்கள் ஐந்துமே, இந்த ஐம்பெரும் பூதங்களுமே தாமாகவே கலந்து கொள்ள முடியுமா? இதுதான் கேள்வி. நீங்கள் இந்த ஜனகராஜின்னு ஒரு திரைப்பட நடிகர், அவருடைய நகைச்சுவை ஒன்றை கேட்டிருப்பீர்கள். ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போவார். அண்ணே ஸ்வீட் இருக்கா அண்ணே கேட்பார். இருக்கு. மைசூர் பாக்கு என்ன விலைன்னு? கிலோ முந்நூறுரூவா. அதில் ஒரு கா கிலோ போடுன்னு ஒரு டின்னை காய்ச்சி போட சொல்லுவார். ஜிலேபி என்ன விலைன்னு? கிலோ நானூறுரூவா. அதில் ஒரு அரை கிலோ போடுன்னு போடுவார். இந்த பூந்தி என்ன விலைன்னு? கிலோ இரநூத்தம்பது ரூபா. அதில் ஒரு நூறு கிராம் போடுன்னு. இப்படி ஒரு அஞ்சாறு ஸ்வீட்டுகளை அதில் போட சொல்லுவார். கட்டட்டுமான்னு கேட்பார் கடைக்காரர். இரு, அவசரப்படாத, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கும்பார். அவன் ஒன்றும் புரியாமல் கலக்குவார். அதிலிருந்து ஒரு ஐம்பது கிராம் பார்சல் பண்ணி கொடுத்தேன், அது போதும். ஒரு நகைச்சுவையாக இருக்கும் அவரோட பாணியில். இப்போது அந்த ஐந்து விதமான ஆறு விதமான அந்த இனிப்பு பதார்த்தங்கள் தமக்குள்ளே ஒரு கலவையாக கலந்து கொள்ள முடியுமா? முடியாதல்லவா? அதுபோலத்தான் இந்த பஞ்சபூதங்களும் ஒரு குறிப்பிட்ட விகித விகிதத்திலே தனக்குள்ளே கலந்து கொள்ள முடியாது. அவற்றை கலக்க வேண்டுமானால் ஒரு தனிப்பட்ட ஒரு சக்தி ஒருவர் வேண்டும், கடைக்காரர் போல ஒருவர் வேண்டும். அதுதான் சிவம், அதுதான் பரம்பொருள், அதுதான் சிவன்.
அந்த சிவன் தான் இந்த பஞ்சபூதங்களுக்கும் அதிபதி என்று நமக்கு இப்போது புலப்படுகிறது அல்லவா? அதிபதி என்றால் என்ன? இந்த பஞ்சபூதங்களை எங்கே, எப்போது, எவ்வளவு விகிதத்திலே, எந்த இடத்திலே, எந்த பொருளுக்கு ஆக்க வேண்டும் என்று தெரிந்து அவற்றை சரிவர முறைப்படுத்துகிறவர் சிவபெருமான். அப்படி முறைப்படுத்துவதால் தான் சிவன் ஐந்து பஞ்சபூத தலங்களிலே குடிகொண்டிருக்கிறார் என்று இந்து சமயமானது ஆணித்தரமாக முழங்குகிறது. நமக்கு தெரியும், காஞ்சிபுரத்திலே சிவன் நிலமாக இருந்து கொண்டு ஆட்சி செய்கிறார். திருவானைக்காவிலே ஈஸ்வரன் நீராக இருந்து கொண்டு அருள் புரிகிறார். திருவண்ணாமலையிலே ஈஸ்வரன் அக்னியாக இருந்து கொண்டு மக்களை சேமமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல திருக்காளகஸ்தியிலே ஈஸ்வரன் பரமேஸ்வரன் காற்றாக இருந்து கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். சிதம்பரத்திலே ஈஸ்வரன் ஆகாயமாக இருந்து கொண்டு மக்களை, இந்த லோகத்தை சேமமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். பஞ்சபூத தலங்களிலே அழகாக குடியிருந்து கொண்டு இந்த உலகை ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானுக்கு நாம் வருடத்தில் ஒரே ஒரு முறையாவது ஆண்டுதோறும் எல்லா பொழுதுகளிலும் உணவு என்கிற அமுதத்தை ஜீவராசிகளுக்கு கொடுத்து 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 ஜீவராசிகளை இன்புற வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானுக்கு ஆண்டில் ஒரு முறையாவது அந்த அன்னத்தினால் அபிஷேகம் செய்து அதை கண்குளிர நாம் காண வேண்டாமா? இதுதான் சிவனுக்கு ஏன் அன்னாபிஷேகம் செய்கிறோம் என்பதற்கான ஒரு விளக்கம். இன்னொரு விஷயமும் சொல்றேன். விநாயகர் இருக்காரே, அவருக்கு வந்து நிவேதன பிரியர்னு பேர். நிவேதன பிரியர், கொழக்கட்டை நிறைய வைக்கணும், சாப்பிடுவார். அப்பமோடு அவல் பொறி, கப்பிய கரிமுகன் அடிபேணி, கைத்தல நிறை கனி, கை நிறைய கனிகள் வேணும், பழங்கள் கொடுக்கணும் அவருக்கு, அப்பம் கொடுக்கணும், அவல் கொடுக்கணும், பொறி கொடுக்கணும், கொழுக்கட்டை கொடுக்கணும், எல்லாத்தையும் சாப்பிடுவார். எவ்வளவு நிவேதனம் படைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவையும் அவர் எடுத்துக்கொள்வார். நிவேதன பிரியர் எடுத்துக்கொண்டு நமக்கு அருள் செய்வார். அவர் நிவேதன பிரியர். பெருமாள் இருக்கிறாரே மகாவிஷ்ணு, அவர் அலங்கார பிரியர். பட்டு பீதாம்பரம் என்ன, ஆடை அணிகலன்கள் என்ன, வைர கிரீடம், அட்டிகை, அது இது, மாலைகள், புஷ்ப மாலைகள், எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமாளை அலங்காரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் மகிழ்ச்சியுற்று நமக்கு அருள் புரிவார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அலங்கார பிரியர். அம்பிகையோ ஸ்தோத்திர பிரியை என்று பெயர். ஸ்தோத்திர பிரியை. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அவளை நமஸ்கரிக்க வேண்டும். ஸ்தோத்திரங்களால் அம்பிகையை நமஸ்கரிக்க நமஸ்கரிக்க அவள் மகிழ்ச்சி அடைவாள். நமக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து மகிழ்வாள். நம்மையும் மகிழ்வோடு வைத்திருப்பாள். நமக்கு தெரியும் ஈஸ்வரியானவள் ஸ்தோத்திர பிரி. அதுபோல சிவன் அபிஷேக பிரியர். சதா சர்வகாலமும் அபிஷேகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பதினோரு வகையான பொருள்களால், குறைந்தபட்சம் ஒரு பதினோரு வகையான பொருள்களால் அவரை அபிஷேகம் செய்ய வேண்டும். என்னென்ன? தூய நீர், பசும்பால், தயிர், மாவு பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, இளநீர், தேன், அன்னம், கரும்புச்சாறு என்கிற பஞ்சாமிர்தம் என்கிற இந்த பதினோரு வகை பொருட்களால் அவரை அபிஷேகம் செய்ய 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 அவர் அகம் மகிழ்வார். இந்த பதினோரு வகை பொருள்களிலே பிரதானமான ஒரு பொருள். சில பேர் இன்டர்வியூவில் கேள்வி கேட்பாங்க, உங்கள் வீட்டுக்காருக்கு எது பிடிக்கும்? அது அது எதை போட்டாலும் திங்கும், அது எதை போட்டாலும். இது பரவாயில்ல. எங்கள் ஆத்துக்காரியை ஒருத்தர் கேட்டார், உங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? அது எதை போட்டாலும் மேயும் மேயும். இட்லி இருக்குது, பூரி இருக்குது, தோசை இருக்குது, பொங்கல் இருக்குது, சப்பாத்தி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் எது ரொம்ப பிடிக்கும்? அப்போது சிவபெருமானுக்கு பதினோரு வகையான அபிஷேக பொருட்கள் இருந்தாலும் அந்த பதினோரு வகைகளிலே எது அதிகமாக பிடிக்கும், எது அதிகமாக அவருக்கு பிரீத்தியாக இருக்கும் என்றால் அன்னம். ஏனென்றால் உலகையில் அன்னத்தை கொடுத்து, அன்னம் என்கிற அமுதினை கொடுத்தல்லவா ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அன்னத்தால் அவருக்கு அபிஷேகம் செய்யும் போதுதான் சிவன் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை மனதில் கொண்டுதான் இந்த அன்னாபிஷேகம் என்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சடங்கை நாம் சிவனுக்கு செய்கிறோம். அந்த சிவபெருமானுக்கு அன்னம் என்கிற அமுதினை காப்பாக கட்டி அபிஷேகம் செய்து சிவனை வணங்குவதன் காரணமாக சிவபெருமான் மனம் குளிர்ந்து நாம் வேண்டுவதையெல்லாம் வேண்டியபடியே தந்தருள்கிறார் என்பது சின்னம். ஆக நமது முதல் கேள்விக்கு விடை ஓரளவு சொல்லியாகிவிட்டது என்று நான் நம்புகிறேன். சரி, இரண்டாவது கேள்வி. அன்பர்களே, இரண்டாவது கேள்விக்கான பதிலை நான் இப்போதே சொல்லப்போவதில்லை. இந்த காணொளி காட்சியின் முதல் பகுதியிலே முதல் கேள்விக்கான பதிலை சொல்லிவிட்டேன். இரண்டாவது கேள்விக்கான பதில், அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் ஏன் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்கிற கேள்விக்கான பதிலை இந்த காணொளியின் இரண்டாவது பாகத்திலே சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் கேட்டு தெளிவுற வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டிக் கொண்டு இறைவன் உங்கள் எல்லோரையும் வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.